ஒரு மூமினிடத்திலே என்ன இஸ்லாமிய உணர்வு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னானோ அந்த உணர்வுகளுக்கு இங்கே இடமில்லை. இதனால் என்னுடைய உலக வாழ்க்கை வசதிக்கு டேமேஜ் என்று சொன்னால் மார்க்கத்தை அப்படியே கழட்டி விட்டு ஓடக்கூடிய முஸ்லிம் உம்மாவாகத்தான் நாம் இருக்கிறோம். தௌஹீதிலே சமரசம், சுன்னாவிலே சமரசம், இஸ்லாமிய கலாச்சாரத்திலே சமரசம். ஷிர்கை ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டார்கள், குஃபருடைய கலாச்சாரத்தை உள்வாங்க தயாராகிவிட்டார்கள், இஸ்லாமிய சகோதரத்துவத்தை முறித்து நயவஞ்சகத்தை உள்வாங்க தயாராகிவிட்டார்கள். ஒரு முஸ்லிம் யாரோடு நட்பு வைப்பது, யாரோடு பகைப்பது என்பதை அல்லாஹ்வுடைய எதிரிகள் நிர்மாணிக்கிறார்கள், ரசூலுடைய எதிரிகள், இந்த உம்மத்துடைய எதிரிகள். அந்த அளவு இந்த உம்மத்திற்கு எதிரிகளை பற்றிய பயம் சாட்டப்பட்டு விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாதது எது இருக்கிறது சகோதரர்களே? நோயையும் சொன்னார்கள், நோயுடைய சிகிச்சையும் சொன்னார்கள், பிரச்சனையும் சொன்னார்கள், பிரச்சனைக்கான தீர்வையும் சொன்னார்கள், குழப்பத்தையும் சொன்னார்கள், அந்த குழப்பத்திலிருந்து எப்படி தெளிவடைய வேண்டும் என்ற வழியையும் காட்டினார்கள், நம்முடைய பலவீனத்தையும் சொன்னார்கள், அந்த பலவீனத்தை போக்கி வலிமை எப்படி அடைய வேண்டும் என்பதற்குண்டான வழியையும் காட்டிவிட்டு சென்றார்கள். எப்படி உணவு பாத்திரத்திலே உணவு தட்டையை பார்த்து பசித்த உணவாளிகள் போட்டி போட்டுக் கொண்டு வருவார்களோ, உங்களை அப்படி கவ்விக்கொள்ள உலக சமுதாயங்கள் எல்லாம் வருவார். மேற்கத்தியன் ஒரு பக்கம் இழுப்பான், கிழக்கத்தியன் ஒரு பக்கம் இழுப்பான், என்னோடு வா என்னோடு வா என்று இழுப்பார்கள். இருவருமே குஃபார்கள். நீ யாரோடு சேர்ந்தாலும் சரி, ஒரு முஸ்லிம் பிறரோடு இணக்கமாக இருக்க முடியுமே தவிர சுமூகமாக இருக்கலாம், ஆனால் அடிமையாக இருக்கக்கூடாது. பிறருடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டவனாக இருக்கக்கூடாது. அவனுடைய சட்டங்களின் அழுத்தங்களுக்கு உட்பட்டவனாக, தனது மார்க்கத்தை மாற்றிக்கொள்ளக்கூடியவனாக, தனது சகோதரத்துவத்தை விடக்கூடியவனாக, தன்னுடைய மார்க்கத்தில் குழப்பங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கக்கூடாது. உன்னோடு நான் சமரசமாக வாழ்வதற்கு, உன்னோடு நான் இணங்கி வாழ்வதற்கு தயார், நீ எனது மார்க்கத்தில் எனக்கு பிரச்சனை பண்ணாதவரை.